ஹாய், நான் லக்ஷனா.
ஓகே.
தர்ஷினி அக்காவோட ஃப்ரெண்ட் நாங்கள். ஸோ இந்த வெட்டிங்குக்கு வந்திருக்கிறோம்.
தரிஷா.
பரிஷா, எங்கேருந்து வந்துருக்கீங்க?
நல்லூர்.
விஷ் பண்ணுறேன் happy wedding life.
Hall ஓகேயா?
ஏ, நல்ல வியூவாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம், பாப்போம்.
பிடிச்சிருக்கு.
Right, okay.
Happy marriage life.
மணமகன் வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
ஈசாக்.
ஹாப்பியாக இருக்கிறீங்களா? ரைட். இந்த வெட்டிங் ஹாலில் வந்து இன்றைக்கு உங்களோட திருமணம் நடக்க போகுது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த ஹால் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே. லவ் மேரேஜா?
இல்லை, அரேஞ்ச்.
Arrange marriage. Okay. எங்களோட மண்வாசனை ஊடகம் சார்பாக திருமண நல்வாழ்த்துகள். நன்றி.
Hi hi.
உங்களோட பேர்?
என்னுடைய பேர் மங்களதாஸ். மணமகளின் அண்ணா. Happy happy happy.
Okay, வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெட்டிங் ஒன்றுக்காக நாங்கள் பெராலி வீதி உரும்பிராயில் உரும்பிராய் சந்திக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு பிரமாண்டமான ஒரு வெட்டிங் ஹால் ஒன்று இருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய VIP wedding hall. உங்கள் வீட்டு சுப நிகழ்வுகளை தரமான முறையில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் செய்து முடிக்கிறதுக்கு VIP ஹால் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இந்த விசாலமான இடப்பரப்பை கொண்டு VIP ஹாலில் வந்து சுப நிகழ்வுகள் அனைத்தையும் சிறப்பாக நீங்கள் கொண்டாடி பகிர முடியும். VIP ஹாலுடைய சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, உங்களோட நிகழ்வுகளையும் தங்களோட நிகழ்வாக நினைத்து சிறப்பான முறையில் எல்லா ஏற்பாடுகளையும் தரமான முறையில் செய்து கொடுக்கிறார்கள்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஜெயந்தி. ஆரியகுளம்.
ஆரியகுளம்.
மகனுக்கு திருமணம்.
உங்களோட மகனுக்கா?
மகனுக்கு.
ஓ சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன பேர் மகனுக்கு? ஐஷா.
ஈசாக்.
ஈஷா. மாப்பிள்ளையோட அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு சிம்பிளா வந்து இந்த வெட்டிங்குக்கு வந்திருக்காங்க. உண்மையிலே இது வந்து பாராட்டத்தக்க விஷயம்.
என்ற மகனுக்கு வாழ்த்துக்கள்.
ரைட். மருமகளுக்கு என்ன பேர்?
நிலா.
நிலாந்தினி.
நிலாந்தினி.
சந்தோஷம்.
ரைட்.
Hi friends, we are VIP team.
அனைவரையும் இந்த இடத்திலே வருகை தந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரரையும் ஊழியக்காரர்களையும் நாங்கள் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் இந்த காலை வேளை வாழ்த்தி உங்களை வரவேற்கிறோம். நாங்கள் இப்பொழுது ஆரம்ப ஜெபத்தோடு கூட இந்த திருமண நிகழ்வை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம்.
மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டு பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி இன்றைக்கு அருமையான அன்பு சகோதரன் ஈசாக்குக்கும் டிலானிக்கும் அப்பா நீங்கள் நியமித்திருக்கிற இந்த ஆண்டவரே வாழ்க்கைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவர் உங்களுக்குள்ளாக திருமணம் நடந்து கத்த உதவி செய்யும்படியாய் எல்லா கனத்தையும் துதியை மகிமையை உங்கள் ஒருவருக்கே செலுத்தி இந்த திருமண மண்டபத்தை உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம், தம்பதியில் ஒப்படைக்கிறோம், வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தை செலுத்திருக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
இணைகின்ற உள்ளங்கள் இரண்டு, செல்கின்ற பாதை ஒன்று. இணைகின்ற உள்ளங்கள் இரண்டு, செல்கின்ற பாதை ஒன்று.